வெற்றியும் தோல்வியும் இன்றைய சிறுகதை. அறிஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி தோல்வி இருந்ததா என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் பற்றிய ஒரு சிறு கதை. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சிறு வயதில் பேசுவதற்கே தாமதம் ஏற்பட்ட குழந்தை. பள்ளியில் அவர் மிகச்சிறந்த மாணவர் அல்ல. சில ஆசிரியர்கள் இவனால் வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியாது என்று கூறினார்கள். பள்ளி முடித்த பின் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியராக அவருக்கு வேலை கிடைக்கவில்லை. பல ஆராய்ச்சி பணிகள் நிராகரிக்கப்பட்டன. அந்த காலகட்டம் முழுவதும் தோல்விகளே அவரை சூழ்ந்தன. ஆனால் ஐன்ஸ்டீன் தன் சிந்தனையை விட்டுவிடவில்லை. தினமும் சிந்தித்து ஆய்வு செய்து புதிய கருத்துக்களை உருவாக்கினார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவரது சார்பியல் கோட்பாடு தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி உலகையே ஆச்சரியப்படுத்தியது. பின்னர் அவர் நோபல் பரிசு பெற்ற உலக புகழ்பெற்ற அறிஞராக உயர்ந்தார். நீதி கருத்து: அறிஞர்களின் வாழ்க்கையிலும் தோல்வி உண்டு. ஆனால் தோல்வியை தாண்டி முயற்சி செய்தவர்களே வரலாற்றில் வெற்றியாளர்களாக மாறுகின்றனர். எனவே நம் வாழ்க்கையிலும் தோல்வி இருக்கலாம். நம்மை சுற்றியுள்ளவர்கள் வெற்றி பெற்றவர்களாக இருக்கலாம். நாமும் வெற்றி பெறுபவர்களாக இருக்க வேண்டுமானால் தொடர்ந்து முயற்சிக்க வேண்டும். தோல்வி தொடர் தோல்வி கண்டு கண் கலங்கி பாதியிலேயே முயற்சியை விட்டு விடுபவர்களால் என்றுமே வெற்றியாளர்களாக மாற முடியாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி என்பது ஒரு நாளில் நடக்க முடியாத ஒன்று. தொடர் முயற்சியால் மட்டுமே வெற்றி என்ற ஒன்றை நாம் அடைய முடியும். இதை நாம் புரிந்து கொண்டு நாம் நம் தொடர் முயற்சியை தினமும் செய்யலாம். நன்றி, வணக்கம்.